எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. குமரன் வந்து ஃபர்ஸ்ட் நடிக்கும் போது சொதப்புறாரு. டேரக்டர் வந்து உனக்கு சுத்து போட்டாலும் நடிக்க வராதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. குமரன் வந்து ஒரு சான்ஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கங்கா வந்து குமரனை வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்க. அது வந்து குமரன் கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதை நினைச்சு பார்க்குறாரு. குமரன் வந்து சூப்பராக நடிக்கிறாரு. டேரக்டர் வந்து பாராட்டுறாரு குமரனை. கங்கா வந்து கடையில இருப்பாங்க. ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு உன் ஹஸ்பண்ட் ட்ரெஸ் தரேன்னு சொன்னாருமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பார்த்தா அது பட்டன் தைக்காம இருக்கு. ஒரு டென் மினிட்ஸ் இருங்க, நான் பட்டன் மட்டும் தச்சு தரேன்னு சொல்லிட்டு தச்சு கொடுக்குறாங்க. குமரன் வராரு. கங்கா வந்து எங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்ல நடந்ததை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொழப்ப பார்க்குற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து காவேரிக்கு வந்து கார் ஓட்ட சொல்லி தராங்க. காவேரி வந்து நீங்களே சொல்லுவீங்க ஒரு மாசம் கழிச்சு வண்டி ஓட்டுறதுல காவேரி தான் பிஸ்டான்ட்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்பவே நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. காவேரி வந்து சொல்றாங்க, தாத்தாவுக்கு டேப்லெட் வாங்கணும்லங்க, டேப்லெட் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயோட எக்ஸ் வெண்ணிலாவுக்கும் உடம்பு சரியில்லை. ஸோ மெடிக்கல் ஷாப் கிட்ட தான் நிற்பாங்க. விஜய் வந்து வெண்ணிலா இருக்கிற அந்த வேன் மேலே தான் சாஞ்சி ஃபோன் பேசிட்டு இருக்காரு. காவேரி வந்து அவங்கள பார்த்து ஷாக் ஆறாங்க. Thank you.